தூரத்திலும் தீவிரமாக பகுதி ஒன்று. ஆரம்பமான ஒலி. சென்னை, தமிழ்நாடு, இரவு பத்து மணி. மழை இலகுவாக சிதறிய வானம், வீசும் குளிர்காற்று. ஒரு பழைய குடிசை வீட்டு அறையில் மெழுகுவர்த்தியின் ஒளியில் ரம்யா தன்னுடைய பிளாஸ்டிக் மேசையில் அமர்ந்தாள். கையில் இருக்கும் ரெட்மி போனிலிருந்து ஒலிக்கும் ஒரு ரிங்டோனு ஆதித்யா கடிதம் அழைகிறது. அந்த ரிங்டோன் ஒலிக்கும் போதே ரம்யாவின் இதயம் கொஞ்சம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. இது வழக்கமான வீடியோ கால் அல்ல, இது ஒரு மந்திரம். அவன் குரலை கேட்கும் ஒவ்வொரு நொடிக்கும் அவளது மனம் ஒரு கனவுலகத்துக்குள் பயணம் செய்யும். ஹாய் ரம்யா. அந்த குரல் கனடாவின் பனிக்கட்டி பனிக்காற்றை வெல்லும் உஷ்ணத்துடன் இருந்தது. ஹாய், நீங்க எப்படி இருக்கீங்க ஆதித்யா? அவளது குரலில் வெட்கம், மகிழ்ச்சி, ஏக்கம் அனைத்தும் கலந்திருந்தன. நீங்க இன்னும் அந்த நீங்கவா? அவன் சிரித்து பேச அவளது பக்கத்தில் மழை சின்ன சின்ன பூச்சிகளாக வந்து தொட்டது போல உணர்ந்தாள். இருவரும் யாரும்? ரம்யா சென்னை சாய்பாபா கோயிலுக்கு அருகே உள்ள ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவள். எழுத்து, கலை, கதைகள் இவையெல்லாம் அவளுக்கு பிடித்தவை. அப்பா ஒரு பணி ஓய்வு பெற்ற அரசு ஊழியர். அம்மா வீட்டில் இருந்தவள். இரண்டு அண்ணன்கள் வெளிநாடுகளில் வேலை செய்கிறார்கள். ஆனால் ரம்யா மட்டும் குடும்பத்தோடு இருந்தாள். ஆதித்யா பெங்களூரில் பிறந்தவன். மென்பொருள் இன்ஜினியராக கனடா டொரண்டோவில் வேலை பார்த்துக் கொண்டிருந்தான். அவனுக்கு தமிழ் பெரிதாக வராது. ஆனால் ரம்யாவை காதலிக்க ஆரம்பித்த பின் அவன் தினமும் ஒரு தமிழ் வார்த்தையாவது கற்றுக்கொள்கிறான். முதல் சந்திப்பு. பிளாஷ்பேக். இரண்டாயிரத்து பத்தொன்பது, சென்னையில் உள்ள எஸ்ஆர்எம் கல்லூரி. அந்த நாள் ஓரியன்டேஷன் டே. ரம்யா பளிச்சென ஒளிவிடும் வெள்ளை சுடிதாரில், கண்களில் ஆசை, தொப்புக்கூடலே மனநிலை. ஆதித்யா மழையில் நனைந்த பூனையைப் போல அசராசரமாக நின்று கொண்டிருந்தான். முதல் முறை சென்னைக்கு வந்ததால் சுற்றியுள்ள ஒவ்வொரு தமிழ் வார்த்தையும் அவனுக்கு ஏலியன் போல இருந்தது. அந்த ஓரியன்டேஷனுக்கு பிறகு ஒரு வகுப்பறையில் இருவரும் பக்கத்தில் அமர நேர்ந்தது. அதிகம் பேசவில்லை. ஆனால் ஒரே ஒரு வாசகம், "Excuse me, is this seat taken?" இதுவே அவர்களது கதையின் முதல் வரி. தொடக்க உரையாடல்கள் வகுப்பின் இடைவேளைகளில் சில நிமிடங்கள், இணையதள அசைன்மெண்ட்களில மியூச்சுவல் ஹெல்ப், பிறகு வாட்ஸ்அப்ல ஒரு குரூப் மெசேஜ். அதுவே தனிப்பட்ட மெசேஜாக மாறியது. "Hey, how did you write that code? Can you send me the notes?" அந்த நோட்ஸ் அனுப்பும் நேரங்களில் மட்டும் தேவைக்கு மேல் இமோஜிஸ், டைப்பிங், டிலீட்டிங் மோமெண்ட்ஸ். இன்னும் சிறிது சிறிதாக காதல் அதன் முதற்கொடி நழுவ ஆரம்பித்தது. பிரிவு ஆரம்பம் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று. கோவிட் முடிந்து ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் வழியை தேட ஆரம்பித்தனர். ரம்யா சென்னையில் வேலை தேடினார். ஆதித்யா கனடாவிற்கு ஒரு பெரிய எம் என் சிவில் வேலைக்கு போனான். வெவ்வேறு டைம் ஜோன்ஸ், வேறு நாடு, வேறு வாழ்க்கை. இருவருக்குமே பெரும் பயம். இந்த தூரம் நம்ம காதலை மாற வைக்குமா? ஆனால் WhatsApp, Zoom, Google Calendar reminders இவை அனைத்தும் காதலுக்காக பயன்படுத்தப்பட்டன.
இரவு பதினொன்று மணிக்கு அவன் கால் பண்ணும். காலை அவள் டெக்ஸ்ட் அனுப்புவாள். ஒவ்வொரு வாரத்தில் ஒரு மூவி டுகெதர், நெட்ஃபிளிக்ஸ் பார்ட்டி, பிறந்த நாள் விருந்துகள் அமேசன் மூலமாக. உண்மையான பிரிவும் துவக்கம். ஒரு நாள் ரம்யாவுக்கு ஒரு email. Job offer from Infosys, Un location Canada, Toronto, India, Pune இடைவெளி பன்னிரண்டாயிரத்து எழுநூறு கிலோமீட்டர். இது ஒரு எமோஷனல் கலாப்ஸே. காதலுக்கு இது ஒரு ஆசிட் டெஸ்ட். இத்துடன் பகுதி ஒன்று முடிகிறது. தூரத்திலும் தீவிரமாக பகுதி இரண்டு. காதலுக்கும் நேரத்துக்கும் நடுநிலை கிடையாதா? புனே, இந்தியா, காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம். ரம்யா எழுந்ததும் நேராக வெளியே காஃபி எடுத்துக்கொண்டு வந்தாள். Hostel life. சொந்த ஊரின் வாசனம் இங்கே கிடைக்கவில்லை. ஆனால் ஆதித்யாவின் குட் மார்னிங் மெசேஜ் மட்டும் எப்போதும் போலவே வரவேண்டிய நேரத்தில் வந்திருந்தது. வணக்கம் என் தேனே, இன்று நல்ல நாளாக அமையட்டும். அவள் சிரித்தாள். அவன் தமிழ் இம்ப்ரூவ் ஆகிறதைக் காண்பதும் அவளுக்கு பெரும் சந்தோஷம். மாற்றங்கள் ஆரம்பம். ஆதித்யா கனடா நேரப்படி வேலை, காலை ஒன்பது முதல் இரவு ஆறு வரை. ரம்யா இந்திய நேரப்படி வேலை, காலை பத்து முதல் இரவு ஏழு. அதாவது இருவருக்கும் வேலை நேரம் ஒத்துப்போகாது. கால் செய்யும் நேரங்கள் குறைவாகிவிட்டன. கால் நடந்தாலும் அதில் சிரிப்பு குறைந்தது. அபிஷியல் டாக் அதிகமானது. கால் கான்வர்சேஷன் நேர்மை. ரம்யா, நீ என் டெக்ஸ்டுக்கு ரிப்ளை பண்ணலையே நேற்று. ஆதித்யா, என்னால்டா, பதின் பருவம் இருந்துச்சு, மைண்ட்ஃபுல் ஆயிடுச்சு. ரம்யா, ஆனா நான் ஃபுல்லா வெயிட் பண்ணேன், ஒரு குட் நைட் கூட வரல. அது ஒரு சின்ன ஆர்குமெண்ட் போல தொடங்கி சில சமயங்களில் முடிவே தெரியாத நிலைக்கு சென்றது. சந்தேகம், சோஷியல் மீடியா, டிஸ்டன்ஸ், இன்ஸ்டாகிராமில் ஒரு நாள் ஆதித்யா ஒரு பெண் கலைக்குடன் எடுத்த போட்டான். ரம்யா உடனே அந்த போட்டோவை ஜூம் செய்து பார்த்தாள். அந்த பெண்ணின் புன்னகை, அவனின் க்ளோஸ் போஸ், மனதில் ஒரு சிறிய இம்சை. WhatsApp chat. Ramya, யார் அவங்க? ஆதித்யா, டீம் லீடர் இருக்கிறவர் பிரியா, நல்ல ஃபன் பர்சன், அதான் ஒரே டீம் அவுட்டிங்ல எடுத்த போட்டோ. ரம்யா, ம். அவளது ம் என்பதிலேயே கோபம், ஏக்கம், துக்கம் எல்லாமே அடங்கியிருந்தது. உண்மை சந்திப்பு. மூன்று வருடங்களில் முதல் முறையாக இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டிசம்பர் ஆதித்யா ஒரு மாத விடுமுறை எடுத்து இந்தியா வர முடிவு செய்தான். மூன்று வருடங்களுக்கு பிறகு அவர் ரம்யாவை நேரில் பார்க்கிறார். சென்னை விமான நிலையம், டெர்மினல் மூன்று. ரம்யா அவனை கண்டு கண்ணீர் விட்டாள். ஆதித்யா அவளது முகத்தில் தொட்டதும் உண்மையான காதல் எவ்வளவு எவ்வளவு நெருக்கமானது என்பது உணர்ந்தார். நீ இன்னும் அழகா இருக்கே, நீயும் நீயும் எப்பவுமே என் இதயத்துலதான். அந்த வாரம் அவர்கள் சென்னை ஓஎம்ஆர் ரோடில் ஒரு பீச் சைடு ரிசார்ட்டுக்கு சென்றனர். மொபைல் ஆஃப், வேர்ல்ட் ஆஃப், காதல் மட்டும் ஒன். அந்த ஏழு நாட்கள் உயிரில் மீண்டும் சுவாசம் வந்தது போல. நெட்ஃபிளிக்ஸ் அண்ட் சில் இல்லை. அவர்களது வாழ்க்கை பீச் வாக், ஃபில்டர் காஃபி, ஒரு கதையின் தொடர்ச்சி. பிரிதல் மீண்டும் நேரிட்டது. காதலில் வரும் மிகப்பெரிய சோதனை. நம்ம காதலனோ காதலியோ பக்கத்தில் இல்லாத போது நம்ம கண்ணீர் சொல்வதைக் கேட்டு புரியுமா என்பதே சந்தேகம்.
ஆதித்யா மீண்டும் பறந்து சென்றான் கனடா. ஆனால் இந்த முறை காதல் முன்பை விட வலுவானது. ரம்யா ஒரு முக்கிய முடிவை எடுத்தாள். நான் கனடாக்கு பிஆர் அப்ளை பண்ண போகிறேன். நம்ம கதை இதோடு முடிவடையக்கூடாது. இத்துடன் பகுதி இரண்டு முடிகிறது. தூரத்திலும் தீவிரமாக பகுதி மூன்று. கனவுகளுக்குப் பின் ஒரு சந்திப்பு. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து, புனே, வெப்பமான மார்ச் மாதம். ரம்யாவின் கூகுள் குரோம் பிரவுசர்ல மூன்று டேப்ஸ் திறந்திருந்தன. ஒன்று, I R C C Canada P R application page. இரண்டு, ஐஎல்டிஎஸ் தயாரிப்பு தளம். மூன்று, WhatsApp web Aditya last seen மூன்று புள்ளி இருபத்தி எட்டு ஏஎம். தூரம் ஒரு புறம் இருக்கட்டும், நேரங்கள் கூட ஒத்துப்போகாத நேரத்தில் காதல் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அதிலும் ஒரு கனவு, ஒரே நாடில் இருப்பது, ஒரே வீட்டில் வாழ்வது, இதுதான் ரம்யாவின் தினசரி தூக்கத்தையும் கனவுகளையும் நிரப்பியது. அவளின் முயற்சி ஐஎல்டிஎஸ் லிஸ்டனிங் டெஸ்ட். திடீரென ஸ்பீக்கரில் ஒரு familiar British accent. You will hear a conversation between அவளது கண்களுக்கு முன்னால் வந்தது. ஆதித்யா பேசும் குரல். குறிப்பு எழுதும் இடத்தில் கூட அவள் மனதில் எழுந்தது, இந்த டெஸ்ட் கடந்து நான் அவன் அருகில் இருப்பதற்கான பக்கம் வென்றுவிட வேண்டும். அவள் கடினமாக பாடம் படித்தாள். குழப்பங்கள், ஓயாத வேலை நேரம், நிறைய அப்ளை செய்த டாக்குமெண்ட்ஸ். ஆனால் அந்த நேசம் அவளுக்கு புஷிங் பவர் கொடுத்தது. மாறி ஆதித்யா. ஒரு நாள் ரம்யா ஒரே ஒரு மெசேஜை அனுப்பி இரண்டு நாட்கள் ரெஸ்பான்ஸ் காத்திருந்தாள். அவளால் பொறுக்க முடியவில்லை. கால் ரிங்கிங், ரிங்கிங், வாய்ஸ்மெயில். அடுத்த நாளில் நினைவு மற்றும் ஆதித்யா. மன்னித்தல் ரம்யா, ஹெவியாக ஆக்கியபைடு இருந்தேன். மேலே மேலே ஜாப் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுப்பது மனதை இறுக்கி வைக்குது. அவள் டைப்பிங் செய்தாள். நான் புரிகிறேன். அவள் டிலீட் செய்தாள். இறுதியில் அனுப்பியது, நீ யாரிடமாவது ஷேர் பண்ணிக்கொள், நானும் இங்கே காத்திருக்கிறேன். அதனுடன் வந்த ரிப்ளை, அந்த எமோஜி யதார்த்தமாக அவளுக்கு ஒரு நிமிட நிம்மதியை தந்தது. ஒரு முக்கிய செய்தி, கனடா பிஆர் ஒப்பார்ப்பு, இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நவம்பர். அவளது பிஆர் வந்துவிட்டது. அந்த காகிதத்தை பார்த்தபோது ரம்யா நின்று நிமிட நேரம் அழுந்தாள். அவளது கை ட்ரெம்பிளிங். பக்கத்தில் அம்மா கேட்டார், என்னம்மா இது? அம்மா, நான் போறேன், அவன் இருக்கிற நாட்டுக்கே. அம்மாவின் கண்களில் இருந்த அமைதி. சும்மா பாப்பா, இப்பதான் நீ ஒரு முழுமையான வாழ்க்கையை ஆரம்பிக்கப் போற என்ற பார்வை. மீளச் சேர்வும் மழையிலான சந்திப்பும். டொரண்டோ விமான நிலையம், டிசம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. அந்த நேரத்தில் ஸ்னோ பனியாக விழுந்தது. ஏர் கனடா விமானம் தரையிறங்கியதும் லூக் போலாக பெண்ணொருவர் கிளியர் பாக் கொண்டு வெளியே வந்தாள். ரம்யா.
தூரத்திலிருந்து ஒரு குரல், ராம்யாயா போய் கட்டிப்பிடிக்க ஓடியது ஆதித்யா. அவனது பனிக்கோட்டும் அவளது கையசைவும் ஒரு கதை முடிவடையும் தருணம். அவள் வெட்கப்பட்டாள். ஆனால் ஒவ்வொரு அடியிலும் அவன் முகத்தை பார்த்தாள். மூன்று ஆண்டுகளாகவே தனக்கு கிடைக்காத அந்த முகம் இப்போது நேரில். காதல் முற்றிலும் சேர்ந்து முடிகிறதா? அவர்கள் ஒரு பேஸ்மெண்ட் அபார்ட்மெண்டில் வாழத் துவங்கினர். டவுன்டவுன் டொரண்டோவில் அல்லது புறநகர் பகுதியில் இருவருக்கு பிடித்த ஒரு குவயட் நெய்பர்ஹுட். அவள் அவனுக்காக குக்கிங் கற்றுக்கொண்டாள். அவன் அவளுக்காக தமிழ் எழுத கற்றுக்கொண்டான். ஒரு வார இறுதியில் ரம்யா தனக்கேற்ற படிப்பை தொடரும். ஆதித்யா ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்க திட்டமிடுகிறார். இப்போது வாட்ஸ்அப் மெசேஜ் இல்லை. ஒரே வீட்டில ஒரே மெசேஜ். அழகா புன்னகை புன்னகையா இருக்கணும். காதல் சுவாசிக்க வேண்டும். எப்போதும் எங்கேயும். இத்துடன் தூரத்திலும் தீவிரமாக என்ற நீண்ட தூர காதல் கதையின் பகுதி மூன்று முடிகிறது. தூரத்திலும் தீவிரமாக பகுதி நான்கு. காதலுக்கு வழிவாங்கும் குடும்பங்கள். இரண்டாயிரத்து இருபத்தாறு, டொரண்டோ, சனிக்கிழமை காலை. பனிப்பொழிவில் கூடு போல் இருக்கும் வீட்டு ஒரு சிறிய சன்னலில் இருவரும் ஃபில்டர் காஃபி பரிமாறிக்கொண்டு அமர்ந்திருந்தனர். ரம்யா, நம்ம கல்யாணம் பத்தி வீட்ல சொல்லலையா இன்னும்? ஆதித்யா சிரித்தபடி, சொல்லணும்டா, ஆனா பாபா இன்னும் கன்சர்வேட்டிவா இருக்காரு. நீ சவுத் இந்தியன்னு கேட்டதும் தான் நிதானமா எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். ரம்யா, நீங்க தமிழ்ல மாப்பிள்ளைன்னா என்ன அர்த்தம்னு தெரிஞ்சா என்ன ரிஜெக்ட் பண்ண மாட்டாரு. அவளின் குடும்பம் பரிசோதனை நேரம். ரம்யா வீட்டில் அம்மா அப்பாவிடம் ஜூம் கால் மூலமாக ஆதித்யாவை அறிமுகப்படுத்தினாள். அப்பா முதலில் சொன்னது, வெளிநாட்டு பையன், ஆனா நம்ம கலாச்சாரம் மொழி புரியுமா? நீங்க சந்தோஷமா இருப்பீங்களா? ஆதித்யா பாசமாக பதிலளித்தான். ஐயா, நான் தமிழ் நன்றாக கற்றுக்கொள்கிறேன். ரம்யா எனக்கு லாங்குவேஜ் மட்டும் இல்ல, என்டையர் லைஃபையே தந்துட்டாங்க. அந்த வார்த்தையால் ஒரு நிமிடம் நிலைமை அமைதியடைந்தது. அப்பா மெதுவாக புன்னகை செய்தார். பிரதம முரண்பாடு, கலாச்சார சூடு போட்டு. ஆதித்யாவின் அப்பா எதிர்பார்த்தார் அரேஞ்ச்ட் மேரேஜ், அதுவும் நார்த் இந்தியன் ஃபேமிலியிலிருந்து. அந்த பெண் தமிழ் தான் பேசுவாளா? கல்யாணத்துல நார்த் இந்தியன் தட்டுப்பாடுகள் ஃபாலோ பண்ணுவாங்களா? நம்ம பாட்டி பசங்க எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஆதித்யா கோபப்பட்டும் அமைதியாக பதிலளிக்க, அப்பா, இந்த காதலில் திரை, சினிமா, உணவு, மொழி எல்லாம் மறைந்து போச்சு. எப்பவுமே நான் எங்கிருந்து வந்தேன்னு நினைக்கல. ரம்யா எனக்குள் ஒளியும். அவனது அப்பா அமைதியானார். ஆனால் கல்யாணம் வீட்டில் நடக்க வேண்டும் என்று சொல்லியவுடன், இந்த கனடால கல்யாணம் பண்ணிக்கிட்டா பாட்டிக்கு எப்படி சாட்டிஸ்பாக்சன் வரும்? தீர்மானம், இரு கலாச்சாரங்களும் இணைக்கும் திருமணம். தொடர்புகள், வாரம் முழுக்க வீடியோ கால்கள். அவளும் ஆதித்யாவும் ஒவ்வொரு கஸ்டம்ஸை எழுதிக் கொண்டு பிளான் செய்தார்கள். திருமணம் இரண்டு நாட்கள், இரண்டு பாணியில்.
முதலில் தமிழ் ஸ்டைல் முகூர்த்தம், மஞ்சள், நாள் தீர்த்தல், மாங்கல்யதாரணம். அடுத்த நாள் North Indian style haldi, mehndi, sangeet, reception location Pondicherry beach side resort. கடலின் முன்னிலையில் கலாச்சார ஒற்றுமையில் உறவுகள் இணைந்த நிகழ்ச்சி. தூரத்திலும் தீவிரமாக பகுதி ஐந்து, காதலின் கடைசி ராகம். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு, டொரண்டோ, புதிய வாழ்க்கையின் தொடக்கம். மணவிழாவிற்குப் பின் திருப்பதியில் ஒரு சின்ன ஹனிமூன் முடித்துவிட்டு இருவரும் கனடாவிற்கே திரும்பிவிட்டனர். அந்த வீட்டில் ஒரு சிறிய இரண்டு பிஎஸ்கே அபார்ட்மெண்ட், ஐக்கிய முலாம் வீடு, கிச்சன் ஷெல்ஃபல் ஸ்பைஸ் பாக்ஸம், ஃப்ரிட்ஜில் இட்லி பட்டரம், இவையெல்லாம் ரம்யாவின் புதிய உலகம். முதலாவது காலை, ஆதித்யா: காஃபிக்கு வெறும் சர்க்கர் மட்டும் போடணுமா? ரம்யா: இப்போ நீயும் கண்ணா குப்பைலா ஸ்ட்ராங் ஃபில்டர் காஃபி சாகிறவனாயிட. வாழ்க்கையின் நிஜங்கள், ருட்டீன் வர்ஸ் ரொமான்ஸ். காதலில் எதுவுமே ஃபேரிடேல் இல்லை. கழிவான துவைக்கும் நாள்களில் ஆர்குமெண்ட், அமேசான் ஆர்டர் வந்தது இல்லாததால் கிச்சன் மிஸ்ஸிங் ஐட்டம்ஸ், ரம்யாவின் மெட்ரிக் எக்ஸல் ஷீட்ஸ், ஆதித்யாவின் மீட்டிங் டென்ஷன். ஆனால் ஒரு phone free candle light dinner மாதம் ஒரு நாள் கண்டிப்பாக இருந்தது. மறக்க முடியாத குவோட், ரிஃப்ரிஜிரேட்டரில் சிப்போர்டு. பிஸி இருக்கலாம், ஆனால் காதலிக்காத நாளென்றால் நாம் மனுஷமில்லை. குழந்தையின் வருகை ஒரு புதிய அத்தியாயம். இரண்டாயிரத்து இருபத்தி எட்டு, ரம்யா ஒரு முக்கிய செய்தியுடன் வந்தாள். அதி, நான் இரண்டு உயிர் வாழறேன். அதிகமான உணர்ச்சிகள், உண்மை டியர்ஸ், ஆரவாரமில்லை. ஆனால் அந்த கவுச்ல அவர் இருவரும் சும்மா உட்கார்ந்து ஒன்றை பார்த்தார்கள். ஃபியூச்சர். பெயர் ராயா. ரா ரம்யாவின் முதல் எழுத்து, யா அதித்யாவின் கடைசி. அவள்தான் அவர்களது காதலின் உயிரோட்டம். ஒரு நாள் பனிக்கால இரவு, அடிவீதியில் ரம்யா ஒரு சின்ன டிராயிங் எடுத்தாள். அதில் India map, Canada map, heart shaped dashed line, அதில் connecting arrow. You were worth every kilometre. Aditya சிரித்தான். கண்ணில் நனைந்த ஒளியோடு அவளை கட்டியணைத்தான். நம்ம காதல் தனியாக ஒரு கதை இல்லடா, நம்ம கதை தான் ஒரே காதல். இன்னிசை முடிவு ஒரு காதல். நீண்ட தூரம், ஊடல், கண்ணீர், சந்தோஷம், கலாச்சாரங்கள், குடும்பம், திருமணம், புதுநாடு, புது வீடு, இவையெல்லாம் ஒரு தீவிரமான காதலின் பாதை. ஆனாலும் அந்த முதல் வணக்கம் என் தேனே என்ற வாட்ஸ்அப் மெசேஜ்க்கு பிறகு அவர்கள் வாழ்ந்த ஒவ்வொரு நாளும் அந்த காதலின் அடுத்த அத்தியாயமே. கதை முடிவில் ஒரு சின்ன கவிதை. தூரத்தில் இருந்தாலும் நெருக்கமாகவே இருந்தோம். நேரம் இல்லாத போதும் நினைவுகள் நிறைந்தன. ஒரே மொழி பேசவில்லை, ஆனாலும் இதயம் ஒரே பக்கம். மனிதர்கள் பலர் வந்தாலும் நம் காதல் மட்டும் தனி ராகம். இத்துடன் தூரத்திலும் தீவிரமாக நீண்ட காதல் கதை முழுமையாக முடிகிறது. இதுபோன்ற கதைகளை கேட்டு மகிழ எங்கள் பச்சை கிளியை பின்தொடருங்கள்.